சரி, எல்லாரும் கண்ணை மூடிக்கொண்டிருங்கோ. இனி எல்லாரும் இப்படி கும்பிட்டு கொண்டிருங்கோ. உஷாரா கும்பிட்டு கொண்டிருக்கோம். சரி. மாத்ரு தேவோ பவ.
மாத்ரு
பித்ரு தேவோ பவ.
பித்ருதேவோ
ஆச்சாரிய தேவோ பவ.
ஆச்சாரிய தேவோ
அதிதி தேவோ பவ. அன்னையை தெய்வமாக போற்றுவோம்.
அன்னையை
தெய்வமாக போற்றுவோம்.
தந்தையை தெய்வமாக போற்றுவோம்.
தெய்வமாக போற்றுவோம்.
குருவை தெய்வமாக போற்றுவோம்.
குருவை தெய்வமாக போற்றுவோம்.
விருந்தினரை தெய்வமாக போற்றுவோம்.
விருந்தினரை தெய்வமாக போற்றுவோம்.
சரி. உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை.
உயர்வு தாழ்வில்லா.
உயர்வு தாழ்விலா.
நிலை வேண்டும்.
நிலை வேண்டும்.
நிறைவே காணும்.
நிறைவே காணும்.
மனம் வேண்டும்.
வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும். எல்லாரும் செய்வோம்.
தர வேண்டும்.
செய்வோம். இறைவாண்டி மேல பார்த்து கும்பிட்டு அதை நீ எங்களுக்கு தர வேணும்னு கும்பிடணும். அப்பதான் உங்களுக்கு அது கிடைக்கும். சொல்லுங்க, இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா தர
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா நீ தர வேண்டும்.
சரி. நீங்க அப்படி மனம் வச்சு கும்பிட்டாதான் நீங்க நினைச்சது கிடைக்கும். சரியோ? கடவுளை இப்படி நினைச்சு கும்பிடாதான் உங்களுக்கு நினைச்சது
கிடைக்கும்.
சரியோ? நான் நல்லா படிச்சு வர வேணும், நான் நல்ல பிள்ளையா வரணும் மட்டும் நீங்க நினைச்சா அதுல எல்லாம் நடக்கும். சரியோ?
ஓம்.
சரி. அப்ப உங்கள்ட்ட ஒரு கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னால், திருக்குறளை இயற்றியவர் யார்? யாருக்கு தெரியும்? கையை வச்சிருங்கோ, கை வச்சுக்கணும். இப்படி திருக்குறளை இயற்றியவர் யார்? உங்க தர்வின் சொல்லுங்க.
திருவள்ளுவர்.
தானியா?
திருவள்ளுவர்.
சரி, அவ சொல்றது நாங்க முதல் படிச்ச நாங்கள் என்ன?
ஓம்.
திருக்குறள்ல எத்தனை அதிகாரங்கள் இருக்கின்றது? திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள்? கையில் வச்சுக்கணும் இப்படி தெரிஞ்சாக்கள். முதலாவது கிளாஸ்ல படிச்ச நாங்கள். உங்க ரித்தி சொல்லுங்க அப்பு.
10.
அப்பு, திருக்குறள்ல எத்தனை அதிகாரங்கள்?
3.
எவ்வளவு? ஒரு ஆள் சொல்லுங்க. கையை இன்னும் நான் கையை வச்சுக்கொள்ளும், நான் சொல்லுவேன் கேட்பேன். ஓகே, பாரிக் சொல்லுங்க அப்பு.
133.
சரியா? எவ்வளவு அதிகாரம் இருக்கு?
133.
அது என்னது? 133 என்றால் பிரெஞ்சில் எப்படி சொல்றது? 133.
133.
என்ன? அப்ப அதிகாரங்கள் எத்தனை இருக்கு?
33.
133. நாங்கள் இப்ப படிக்கிற அதிகாரம்
முதலாவது.
1. அப்ப இன்னும் எத்தனை அதிகாரங்கள் படிக்க இருக்கு?
132.
அப்ப பாருங்க, ஆனா அது தெரியுதல்லோ? ஆனா ஒரு அதிகாரத்தில ரித்தீஷ், இதுக்குதான் உங்களோட பதில். ஒரு அதிகாரத்தில எத்தனை திருக்குறள்கள் இருக்கிறது? ஒரு அதிகாரத்தில, ஒரு அதிகாரத்தில எத்தனை திருக்குறள்கள் இருக்கிறது? உங்க திவேனா சொல்லுங்க. அப்ப திவேனா உஷாரா சொல்ல வேணும், மறுபடியும் கேட்கல உங்களுக்கு.
10.
கிருஷ்யா?
10.
எத்தனை குறள்கள் இருக்கிறது? சஞ்சனா?
10.
10. சரியா, கட்டிக்காரங்க சொல்லியிருக்கிறார். அப்ப மொத்தமா ஒரு அதிகாரத்தில எத்தனை குறள்கள் இருக்கு?
10.
10. அப்ப 133 அதிகாரத்தில எத்தனை குறள்கள் இருக்கும்? என்ன செய்ய வேணும் நாங்கள் அதை 133?
Qu'est-ce qu'il faut faire avec 133 pour avoir total? யாருக்கு தெரியும்? விளங்கிச்சோ? அபிஷா, அக்ஷயா, மேத்ஸ் தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஒரு அதிகாரத்துல 133, அதாவது திருக்குறள் மொத்தமா 133 அதிகாரம். அதுல ஒரு அதிகாரத்துல 10. அப்ப என்ன செய்ய வேணும்? சொல்லுவீங்களா என்ன கால்குலேட் செய்ய வேணும்னு சொல்லுங்க. எந்த கால்குலேஷன் செய்ய வேணும்? ஆயிஷா சொல்லுங்கம்மா.
133.
என்ன செய்ய வேணும்? பிள்ளை சொல்லுவோம் அம்மா, கேட்கல.
133 fois 10.
விளங்கிச்சா?
ஓம்.
ஒரு அதிகாரத்துல 10. அப்ப 133, 133 அதிகாரத்துல என்ன செய்ய வேணும்? 10ஆல பெருக்க வேணும்னு சொல்றது. என்ன தமிழ்ல எப்படி சொல்றது? 10ஆல
பெருக்க வேண்டும்.
அதுதான் நம்ம பிரெஞ்சுல சொன்னது. அப்ப மொத்தமா எவ்வளவு வரும்? 133 fois 10.
1030.
1333. 30.
ஆயிரத்தி
30.
À la fin, qu'est-ce qu'il faut faire? Ajouter un zéro, hein?
Oui.
ஓ.
அப்ப யூனிட்டேல என்ன வரும்? ஜீரோ வரும். அப்ப எவ்வளவு மொத்தமான குறள் எத்தனை இருக்கும்?
1330.
1330 குறள் இருக்கு. சரியோ? எத்தனை குறள்? 1330. நாங்க இப்ப படிச்சிருக்கிறோம், எத்தனை குறள் படிச்சிருக்கிறோம்?
இரண்டு.
ரெண்டு. அப்ப கணக்க இன்னும் படிக்க இருக்கு. அப்ப எத்தனையோ வருஷமா நாங்க படிக்கணும். சரியோ?
ஓம்.
ஓ, இரண்டா நாங்க ஆக்களும் அவசரமா படிக்கலாமோ? உங்களுக்கு விளங்கலாம் ஏன்னா?
ஓம்.
அப்ப இது உங்களுக்கு தெரிஞ்சாதான் எத்தனை குறள் இருக்கு, எத்தனை குறள் படிச்சிருக்க விஷயம் தெரியும். விளங்கிச்சோ? அப்ப மொத்தமா எத்தனை குறள் இருக்கு?
1030.
1330.
30.
நாங்கள் இவ்வளவு நாளும் படிச்ச குறள் எத்தனை?
இரண்டு.
அப்ப எத்தனை மிச்சம் இருக்குன்றாலும் சொல்லுவீங்களா இன்னும் படிக்கிறதுக்கு?
1328.
28. என்ன, 1328 குறள் இருக்கு. சரியோ?
ஓம்.
அதிகாரம் எத்தனை அதிகாரம்?
10.
நோ, அதிகாரம் மொத்தமா எத்தனை மொத்தமான அதிகாரங்கள்?
132.
133.
3.
அப்ப நாங்க இப்ப படிச்சு கொண்டிருக்கிறது அதிகாரம்
1.
சரியோ? அதில நாங்கள் இன்றைக்கு படிக்க போறது எத்தனையாவது குறள்? முதலாவது அதிகாரத்தில
ரெண்டாவது குறள்.
ரெண்டாவது படிக்க போறோம்.
மூன்றாவது குறள்.
மூன்றாவது குறள்.
மூன்றாவது குறள். முதலாவது அதிகாரத்தில மூன்றாவது குறள் படிக்க போறோம். விளங்கிச்சோ?
ஓம்.
இது விளங்கினாதான் யார் திருக்குறளை இயற்றியவர் யார்?
திருவள்ளுவர்.
திருவள்ளுவர்.
இப்ப உங்களுக்கு பாடமாக்குறதுக்கு சொல்லி போட்டு பிறகு முதல் இரண்டாவதுல கேள்வி கேட்பேன். ஆடாம அசையாமல் இருந்து கேட்க வேணும். அடுத்த முறை சர்வின் நதேஷ்குமார் மேச கதிரையில இருக்க வேணும். சரி, கேளுங்கோ. மலர், இதான் நீங்க பாடமாக்க போறது மூன்றாவது குறள். வடிவா கேளுங்கோ. சரியோ? மலர் மலர் மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். சத்தம் போடக்கூடாது. விளங்கிச்சோ என்ன மாதிரி சொல்லணுமண்டு?
ஓம்.
அப்ப திருப்பி டீச்சர் சொல்றேன்னு சொல்லி போட்டு உங்களுக்கு சொல்லி தரேன், கேளுங்கோ. மலர் மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார்.
மலர்.
சொல்லுக்கு விலாசம் சொல்ல சொல்லி கேட்க சொல்லி சொன்னான். சரியோ? மலர் மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இதான் நீங்க பாடமாக்கி அடுத்த முறை சொல்ல வேணும். கருத்தையும் சொன்ன அப்புறம் தான் உங்கள்ட்ட கேட்பேன். வடிவா கேளுங்க. ஏன்னா இதை நீங்கள் டீச்சர் சொல்றது போல எழுதி வைக்க வேணும். நீங்க புத்தகத்துல அந்த இன்டர்நெட்ல பார்த்து எழுதக்கூடாதுன்னு சொன்னான் டீச்சர். உங்களுக்கு ஆடியோ விட்டு விடுவேன், அதன்படி கேட்டு கொடுத்தா எழுத வேணும். சரியோ?
ஓம்.
ஏன்னா அதுல சேர்த்திருக்கும் உங்களுக்கு டீச்சர் பிரிச்சு பிரிச்சு சொல்லித்தார். அதனுடைய பிரிச்சு பிரிச்சு தான் நீங்க படிக்க வேணும். தொழ ஆர் என்றெல்லாம் மாறப்பட்டிருக்குன்னா அப்படி விடக்கூடாது. சரியோ? டீச்சர் சொல்றதை ஆடியோவை கேட்டுட்டு தான் நீங்க விட வேணும். சரி, இப்ப கருத்து சொல்லி தர போறேன் டீச்சர். இதை எழுதி போட்டு தான் நீங்க படிக்க தொடங்கணும். சரியோ? பாடமாக்க விளங்கிச்சோ?
ஓம்.
கேளுங்கோ. எமது இதயத்தில், டீச்சர் பிறகு சொல்லி தருவேன், விளங்கப்படுத்துவேன், கேளுங்கோ. எமது இதயத்தில் இருக்கும் இறைவனை ஆடாமல் அசையாமல் கேட்கணும். எமது இதயத்தில் இருக்கும் இறைவனை நாம் தினமும் நினைத்தால் நாம் புகழுடன் நீண்ட காலம் வாழ்வோம். இப்படித்தான் நீங்கள் அதை கொப்பியில பார்த்து எழுதி போட்டு பாடமாக்கணும். அம்மாவை கொண்டு வச்சு எழுதலாம், நீங்களும் எழுதலாம். சரியோ? அம்மா ஹெல்ப்போடு நீங்க எழுதலாம். விளங்கிச்சோ? இதைத்தான் நீங்க பாடமாக்கி
சொல்ல வேண்டும்.
சொல்ல வேண்டும். இனி விளங்கப்படுத்துறது கேக்குறேன், கேளுங்கோ. நில என்ன சொன்னாங்க? யாருக்கும் தெரியுமா? மூன்றாவது குறள் படிச்சிருக்கிறீங்களோ? தெரியுமோ கேட்டது?
அப்ப கேளுங்க. மலர் மிசை ஏகினான். மலர் என்றா உங்களுக்கு தெரியுமா? மலர் என்றது?
ஓம்.
என்னது தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. மலர் என்றால், ஓகே, தேவேனா சொல்லுங்க முதல்ல பாப்போம்.
பூ.
பாரிஷா?
பூ.
பூ. எல்லாருக்கும் பூ என்றா என்ன தெரியுமோ?
ஓம்.
பூ எப்படி இருக்கும்? சரியான மென்மை, சாஃப்டா இருக்கும், நைஸா இருக்கும். ஹார்டா இருக்குமோ?
இல்லை.
நைஸ். அப்ப எங்கட ஹார்ட் எப்படி இருக்கும்? எங்கட ஹார்ட்
மெல்லிசா இருக்கும்.
நல்ல சாஃப்டான மென்மையான இதயம். அதான் உங்களுக்கு யாராவது ஒரு வேர்ட் கொஞ்சம் உங்களுக்கு நோக்குற மாதிரி சொல்லிட்டா உங்களுக்கு அழுகை வருது. ஏன்னு சொல்லுங்க பாப்போம், உங்களோட இதயம் எப்படி இருக்கும்? மிகவும் சாஃப்ட். அப்ப அப்படியான அந்த இதயத்தில நாங்கள் இப்படி வாழுறோம், இப்படி கதைக்கிறோம், டீச்சர் இப்படி சொல்லி உங்களோட மூளையில வந்து விழுது. அதுக்கு காரணம் என்ன? நாங்கள் இப்படி இருக்கிறோம்னா எங்களோட இதயத்துக்குள்ள கடவுள் இருக்கிறார். இப்போ சரியோ இல்லைன்னு யோசிச்சு பாருங்க, எப்படி நாங்கள் கதைக்கிறோம்? நாங்க சொல்றது விளங்குது. ஒரு விஞ்ஞானி சயின்டிஸ்டால தான் கண்டுபிடிக்க முடியுமோ?
இல்ல.
இல்லை.
இல்ல. இல்ல. அப்ப இதை நீங்க விளங்க வேணும். அப்ப எங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறார், ஆனா நாங்கள் அதை தெரியாமல் தான் குழப்படி செய்கிறோம். நாங்க கடவுள் இருக்கிறாருன்னா நாங்கள் சுத்தமா நல்ல பிள்ளைகளா இருக்கணும் இல்லோ? இல்லையோ?
ஓம்.
அப்ப எங்களோட மனசுக்குள்ள கடவுள் இருக்கிறார்ன்றதை நீங்க முதல் உணர வேணும். முதல்ல என்ன செய்ய வேணும்? மனசுக்குள்ள கடவுள் இருக்கிறார் என்று
முதல் உணர வேண்டும்.
உணர வேணும். ஏன் இப்ப விளங்கிச்சோ ஏன் எங்கட மனசுக்குள்ள கடவுள் இருக்கிறார் என்று? ஏன் சொல்லுங்க பாப்போம். என்ன நினைக்கிறீங்க உங்களோட மனசுக்குள்ள கடவுள் இருக்கிறார்? இல்லையாண்டா உங்களால இப்படி இயங்க முடியுமா பூ?
இல்லை.
இல்ல. இப்ப டீச்சர் சொல்றது உங்களுக்கு விளங்குது. டீச்சர் சொல்றது உங்களுக்கு
விளங்குது.
அதுக்கு யோசிச்சு பாருங்க, எப்படி அது போய் சேருதுன்றது. அது சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சாலும் அதை என்ன சொல்லுங்க பாப்போம், அது இருக்கிறதை தான் நாங்க கண்டுபிடிச்சிருக்கணும். சயின்டிஸ்ட் என்ன செய்தவ, ஓ இதாலதான் கேக்குது என்று கண்டுபிடிச்சிருக்கணும். ஆனால் அந்த சயின்டிஸ்டால அதை உருவாக்க முடியுமோ?
இல்ல.
இல்ல.
அப்ப நீங்கள் டீச்சர் சொல்றதெல்லாம் உங்களுக்கு கேக்குது, எல்லாம் சொல்றதெல்லாம் விளங்குது, உங்களுக்கு பசிக்க சாப்பிடுறீங்க. அப்ப உங்களுக்குள்ள யார் இருக்கிறார்?
கடவுள்.
அந்த கடவுளாலதான் நான் படிக்கிறேன், நான் நித்திர கொள்றேன், நான் சாப்பிடுறேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு நீங்க நெடுகலும் நினைச்சு கோயில்ல தான் போய் கும்பிடணும் இல்ல. நீங்க பள்ளிக்கூடம் போகக்குள்ள கடவுளே என்ன எல்லாம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு எனக்கு அருள் செய், நான் என்ன இவ்வளவுக்கு நான் இருக்கிறதுக்கும் நன்றி என்று கடவுளுக்கு சொல்லுவோம். கடவுளுக்கு என்ன சொல்ல வேணும்? நெடுகலும் எங்களுக்கு அதைத்தான் இந்த படிப்பை கேளுங்க, படிப்பத்தை அதை தாண்டி கேட்டு கொண்டிருக்கிறீல்ல.
நன்றி.
என்ன செய்யணும்? நாங்க இப்படி வாழ்றதுக்கே அவருக்கு முதல்ல கடவுளுக்கு என்ன சொல்லுவானும்?
நன்றி.
அப்ப இந்த குறள்ல அதான் சொல்லப்படுது. அப்ப எங்களோட மனசுல இருக்கிற கடவுளை நாங்கள் படிக்க போக முதலும் பள்ளிக்கூடத்துக்கு போயக்குள்ளே ஒரு கணக்கத்தர நினைச்சு கொண்டு போறீல்ல, ஒரு கடவுளே ரெண்டு கும்பிட்டா போதுமா? இடைவிடாம நினைச்சால் நீங்க எப்படி இருப்பீங்களாம்?
சந்தோஷமா.
சந்தோஷமா இருக்கும். விளங்கிச்சோ? அப்ப இப்ப டீச்சர் சுருக்கமா சொல்றேன், யாராவது சொல்லிருமான்னு சொல்லுங்க. எங்கட மனசுக்குள்ள இருக்கிற இறைவனை, இதயத்துக்குள்ள இருக்கிற இறைவனை நாங்கள் இடைவிடாம நினைத்தால் நாங்க சந்தோஷமாக வாழுவோம். விளங்கிச்சோ? அப்ப மலர் மிசை டீச்சர் சொல்லி தரணுமோ உங்களுக்கு? நீங்கள் அதை கேட்டு போட்டு பாடமாக்குவீங்களோ?
கேட்டு போட்டு பாடமாக்குவோம்.
அப்ப யாருக்காவது சொல்ல தெரியுமோ? மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். யாருக்கு தெரியுமோ? தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா பரவாயில்லை, அடுத்த முறை பாடமாக சொல்லுவீங்க. இப்ப முதலாவது குறள் யார் சொல்லுவீங்க? முதலாவது குறள் தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. ஓகே, தேவையான சொல்லுங்கம்மா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கெட்டிக்காரி. திவா சொல்லுங்க பாப்போம். நீங்களும் கை காட்டினீங்களோ?
ஓம்.
சொல்லுங்க பாப்போம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கெட்டிக்காரன். வேற யார் கை காட்டுறீங்களோ? ஓகே, திவாஸ், திவிசா சொல்லுங்கம்மா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கெட்டிக்காரி. திவா, ரித்தி சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஓகே, மற்ற பாரிஷா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அக்ஷயா. அக்ஷயா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உலகு.
ஆதி பகவன் கேப்பன் பாடமா முதற்றே உலகு.
முதற்றி உலகு.
இங்க சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சரியோ?
ஓம்.
அபிஷா திருப்பி பாடமாக்கணும். ஓகே, பாரிக் சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
லருஷன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
தருஷ்மன்.
அகர முதல எழுத்துக்கெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
எழுத்துக்கள் எல்லாம், எழுத்தெல்லாம் வடிவா பாடமாக்கிட்டு வருவோம். ஓகே, தர்வின் சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அப்படித்தான் பாடமாக்கணும். அபிஷா பாடமாக்க வேணும். தருஷ்மன் எழுத்துக்கள் எல்லாம் பிள்ளையா சொல்லக்கூடாது. சஞ்சனா பாடமாக்கி இல்லைன்னா வித்தியா சொல்லிட்டீங்களா அப்பு? சர்வின், நதீஷ்குமார் பாடமாக்க இல்லையோ?
பாடமாக்கிட்டேன்.
அப்ப கையை காட்ட வேணும். சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
No, கொஞ்சம் வடிவா பாட. அகர முதல.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
இன்னும் வடிவா. முதற்றே உலகு, முதற்றே. சரியோ? சரியா பாடமாக்கி சொல்லுவோமா? சரி, ரெண்டாவது யார் சொல்லுவீங்க? சொல்லுங்கம்மா. தர்வின், தானியா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கெட்டிக்காரி. இதே போல எல்லா பாடங்களும் படிக்கணும். சரி, ரெண்டாவது குறள் யார் சொல்லுவீங்க? சிவாஸ்.
கற்றதனை ஆய பயன்.
கற்றதனால் ஆய. நீங்கள் அதுல ரெக்கார்டிங்ல விட்டா இல்ல, டீச்சர் கிளாஸ்லயும் கேட்பேன். அதுக்கேற்ற மாதிரி தான் வரணும். சொல்லுங்க பாப்போம்.
கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தோளார் எனின்.
கெட்டிக்காரன். ஓகே, தர்வின் சொல்லுங்க பாப்போம்.
கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
எக்ஸலண்ட், கெட்டிக்காரன். ஓகே, அம்மா தானியா.
கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
எக்ஸலண்ட், கெட்டிக்காரன். ஐஷா.
கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
எக்ஸலண்ட். லிருது லருஷன்.
கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
பார்க்காம சொல்லணும். நேற்று தான் உங்களுக்கு கிளாஸ்ல சொன்னேன், உங்கள் மனனம் செய்யறதால உங்களோட மூளை வலி ஸ்ட்ராங் ஆகும். எல்லாரும் பாடமாக்கணும், உங்களோட மூளை ஸ்ட்ராங் ஆகும். பாடமாக்கினா தான் உங்களுக்கு மெமரி பவர், ஞாபக சக்தி, மெமரி பவர் வரும். எல்லாரும் பாடமாக்கணும், பார்க்காம சொல்லணும். சரியோ தருஷ்மன், லருஷன், நெக்ஸ்ட் டைம் பார்த்து சொல்லுங்க, பார்க்காம சொல்லணும். சரி அம்மா, தேவையானா சொல்லுங்கம்மா.
கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
எக்ஸலண்ட். தாரித்.
கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
கற்றதனால், சரி, சரியா சொல்லியிருக்கீங்க. நீங்க சொல்ற விதத்தை கொஞ்சம் மாத்தணும். கற்றதனால் ஆய பயனன் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று சொல்லுவோம். நற்றாள் தொழார் எனின்.
எனின்.
சரியோ? அதான் நீங்க அந்த புத்தகத்தை பார்க்க தொழா ஆர் என்று இருக்கு. அப்படி நீங்க பாடமாக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் அப்படி சொன்ன நீங்கள் தொழா ஆர் என்று அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தொழார் எனின். சரியோ?
ஆம்.
டீச்சர் சொல்றதை கேட்டு போட்டு எழுதி போட்டு சொல்லுவோம். என்னண்டு? கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அதை நீங்க தொழார் என்று இழுத்தா போதும். சரியோ?
ஆம்.
அடுத்தது ஓகே, சொல்லுவீங்களாமா?
நானா?
அபிஷா.
ஓம், இது பாடமாக்கி.
சொல்லுங்க.
கற்றதனால் ஆய பயனெனின் வாலறிவன்.
பயன் என் இக்குத்தம்மா. கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன்.
வாலறிவன் நற்றாள் தொழா ஆர் எனின்.
அப்படி சொல்லுவோம். தொழார் எனின் அப்படின்னு சொன்னாலும் சரி. சரியோ? தொழா ஆர் என்று சொல்ல முடியும். தொழார் எனின் என்றா என்ன? தொழார் எனின் என்றா கும்பிடாமல் விட்டார். தொழார் என்றா என்ன?
கும்பிடாம விட்டால்.
எனின். ஓகே, எல்லாரும் சொல்லி இருக்கிறீங்களோ? ஓகே, சொல்லுங்க பாப்பு. நதீஷ்குமார். கற்றதனால் ஆய பயனென் கொல்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனில்.
சரியோ? இப்ப உங்களை அம்மா சொல்லுங்க பாபம். அக்ஷயா.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழா ஆரெனின்.
தொழா ஆரெனின் நான் சொல்ல வேண்டாம். அதுக்கு இது கருத்து நீங்க மாறி சொல்றீங்க. தொழார் எனின். தொழா ஆர் ரெண்டைக்குள்ள அது உங்களுக்கு தெரியல, அது கருத்தை உங்களுக்கு தெரியாது. தொழார் என்றால் என்ன? தொழுவார்களோ? தொழுதல் என்றால் என்ன? தொழுதல்.
நன்றி.
கும்பிடுறது.
தொழுதல் என்றால் என்ன? கடவுளை தொழுதல் என்றால் என்ன?
கும்பிடுறது.
கும்பிடுறது. தொழார் என்றால் தொழ மாட்டார்கள். இங்க தொழா ஆர் என்றைக்குள்ள உங்களுக்கு அந்த ஆர் ரெண்டு வருது. ஆர் என்றால் ஹி. அப்ப அந்த கருத்து உங்களுக்கு விளங்காம போயிடும். சரியோ?
ஓம்.
அப்ப டீச்சர் சொல்லிக்கிற போலதான் நீங்க சொல்லணும். நட்டாள் தொழார் என்று நீங்க எடுத்தா சரி. சரியோ?
தொழார். இதுதான் நீங்க ரெண்டாவது குறள். மூன்றாவது குறள் இப்ப சொல்லியிருக்கணும் டீச்சர். அதை அடுத்த முறை பார்க்காம வந்து சொல்லுவோம்.
ஆம்.
ஓம்.
சரியோ? ரெடியா வரணும். கொப்பிய பார்த்து சொல்றேன். நீங்க அதுக்காக தான் ரெக்கார்டிங்ல விடுங்க, நீங்க கொஞ்சம் பாடமாக்குவீங்க. அப்ப என்ன சொல்ல, குறளும்
பொருளும்
பொருளும் சேர்த்து சொல்லணும். சரியோ? பொருளை நீங்க பார்த்து சொன்னாலும் ஓகே, ஆனால் குறள் பார்க்காம
சொல்ல வேண்டும்.
அப்ப நாங்க இப்ப என்ன சொல்லுவோம் அப்போ?
நன்றி, வணக்கம்.
பாய் அப்போ.
பாய்.